சர்க்குருவே சரணம். சாமி வந்து ஒரு ரெண்டு பேர் பார்க்க வந்தாங்க, ரெண்டு ஜென்ஸு. அவங்கள கூப்பிட்டு, டேய் சாமி, நான் ஒரு அட்ரஸ் தரேன், அந்த அட்ரஸில் போய் நான் சொல்கிற ஆளை கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க சரிங்க சாமி, அட்ரஸ் கொடுங்கன்னு இருக்காங்க. மதுரைக்கு போ, மதுரையிலேருந்து கிழக்க வந்து ஒரு கிராமத்து பேரை சொல்லி அந்த ஊருக்கு போயிட்டு மாட்டுக்காரன்னு ஒருத்தர் இருப்பான், அவனை கூட்டு வா அப்படின்ட்டு இருக்கார். இவங்க திருப்பி சாமிகிட்ட கேட்கவும் முடியல, பயம், என்ன செய்கிறேன்னு தெரியல. சரின்னு கிளம்பிட்டாங்க. கிளம்பி மதுரையை போயிட்டாங்க. நைட்டு ஏறி மதுரையை போய் காலைல 4 மணிக்கு இறங்கி அங்கே போய் அந்த ஒரு டீ கடையில் விசாரித்து மாட்டுக்காரங்க யாருங்கன்னு கேட்டிருக்காங்க. அவங்க அட்ரஸ் சொல்ல முடியுங்க, இங்கே வந்து மாட்டுக்காரனா யாருங்க, அந்த மாதிரி ஆள் யாரும் கிடையாதுங்க. அங்கே தெருவே விசாரிச்சுட்டு அங்கேருந்து பஸ் ஏறி திரும்ப சாமிக்கிட்ட வந்திருக்காங்க. வரும்போது மறுநாள் மதியம் ஆயிடுச்சு. சாமி வந்து என்னடா சாமின்னாரு. சாமி நீங்கள் சொன்ன அட்ரஸவே கேட்டேங்க, அப்படி யாருமே இல்லைங்கிறாங்களேன்னு. என்ன கேட்ட? மதுரைக்கு போனியா? போனி சாமி. கிழக்கு இந்த ஊருக்கு போனியா? போனி சாமி. மாட்டுக்காரன் கேட்டியா? கேட்டேன் சாமி, இங்கே அந்த மாதிரி இல்லைங்கிறாங்களே. டேய் திரும்பவும் போ, இங்கே போய் இந்த கலர் ஒரு கலர் சொல்லியிருக்காரு, அந்த கலர் போட்ட சட்டை, கலர் சட்டை போட்டான் ஒருத்தன் டீ குடிப்பான், அவன்கிட்ட போய் கேளுடா. அடா கேட்குறவன்ட்டு கேட்காம நீ யார்ட்டடா கேட்ட சாமி, போடா சாமின்ட்டு கேட்டு திரும்பவும் போயிருக்காங்க. பஸ் ஏறி நைட்டு 11 மணிக்கு போய் இறங்கியிருக்காங்க. இறங்கி அங்கே விசாரித்து அவங்களும் எங்களுக்கு தெரில அப்படின்னு சொல்ல அங்கே தங்கியிருந்து மறுநாள் காலம் தெருவே விசாரித்து ஒரு சாமி சொன்ன கலரில் ஒரு சட்டை போட்டு ஒருத்தன் டீ குடிச்சிட்டு இருந்திருக்கான். அவன்கிட்ட போய், ஏங்க இந்த மாட்டுக்காரன்னு ஒருத்தர் இருக்காராமே, அவர் ஏதாவது தெரியுமா அப்படின்ட்டுருக்காங்க. அவர் சிரிச்சிருக்காரு. சிரிச்சிட்டு, மாட்டுக்காரன்னா இந்த மஞ்சள் ரோட்டுக்கெலாம் ஃபேமஸாக போவார், அவராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன், வேறு யாரும் அப்படி யாரும் கிடையாதுங்கன்ட்டுருக்காரு. சரிங்க, யாரும் தெரிலங்க. அப்போ என்ன விவரம், நீங்கள் அவரை யாரும் காட்டுங்க அப்படின்னு அவர் ரொம்ப காமிச்சிருக்காரு. அவர் வந்து இல்லை முறுக்கு மீசை வச்சுக்கிட்டு அந்த ஊரில் கொஞ்சம் பேர் ரவுடி மாதிரி இருக்க ஆள் அவர். அவரை போய் கூப்பிட்ட உடனே, இந்த மாதிரிங்க இவர் தான் நீங்கள் சொன்னாலும் காமிச்சோன்னே, சார் உங்களை வந்து கணக்கம்பட்டியில் சர்க்குருன்னு சாமி இருக்காங்க, அவங்கள கூப்பிட்றாங்க, அவங்க கூட்டி வச்சுருந்தாங்க வாங்க அப்படின்னு. அவர் ஏற்கனவே கொஞ்சம் மீசையெல்லாம் முறுக்கிட்டு கொஞ்சம் ஒரு கொஞ்சம் மாதிரியான ஆள். என்ன யாரையா கூப்பிட்டு வர சொல்கிறது, நீ எந்த ஊரியா நீ அப்படின்னு மிரட்டிருக்காரு. இல்லைங்க நாங்கள் சாமிகிட்ட வந்த ஆளுங்க. ஆ நான் வர்றேன், ஏதோ ஏறுக்கு மாறாக இருந்துச்சு, அப்புறம் சும்மா விட மாட்டேன் அப்படின்ட்டு தான் வந்திருக்காரு அவர் கூட.
வந்து பார்த்தா கணக்கன்பட்டிக்கு பஸ் ஏறி இறங்கி வந்து, சாமி இவர் தான் சாமி சொல்ல, சாமியை வந்து அந்த மாட்டுக்காரர் பார்க்க மாட்டுக்காரருக்கு ஒன்றுமே புரியலை. சாமி வாடா சாமி உட்கார்றா சாமி அப்படின்னோடனே உண்மை சொல்லி உட்காந்துட்டாரான் பேசாமல். உட்காந்துட்டு அப்படியே கும்பிட்டு உட்காந்துருக்காரு. என்னடா சாமி நல்லா இருக்கியா? நல்லா இருக்கு சாமி. சாப்பிட்டியாடா சாமின்னு. இல்லைங்க. அப்புறம் சாப்பாடு தொங்கிருக்கு எடுத்து கொடுத்து சாப்பிட்றான்னு இருக்காரு. சாப்பிட்டு இங்கேயே படுன்னாரு, படுத்துட்டாங்க. அவர் அப்படியே தங்கி இருந்துட்டு மறுநாள் கிளம்பி போயிட்டு வாடா சாமின்ட்டார், போயிட்டார். அதுலேருந்து ஒரு பக்தனானார். மதுரை சபையில் அடிக்கொருக்கா அவரை பார்ப்பேன். அவர் எனக்கு பழக்கமானோன்னே அவர் சாமிகிட்ட வந்து அட்டனகால் போட்டு உட்காந்துக்கிட்டு அந்த தரையில் பீடி பற்ற வச்சுட்டு சாமி பார்த்து உட்காந்துருப்பார். நாங்கள் இப்போ என்ன பண்ணார், சாமிங்கிற பயம் கூட இல்லாமல் பீடி பற்ற வச்சுட்டு உட்காந்துருக்கிறிய அப்படின்னு. அவர் சொல்லுவார், நீங்களாம் சாமி தேடி வந்தவங்க, சாமி என்னை தேடி கூட்டி வந்தவர், எனக்கு சாமிக்கு வேறு கணக்கு, பக்தி மனசுக்குள்ளே இருக்கணும், எனக்கு மனசுக்குள்ளே சாமிக்கு ரொம்ப பிடிக்கும், பீடியெல்லாம் ஒரு மேட்டர் கிடையாது, எங்கள் அப்பா என்னை ஒன்றும் சொல்ல மாட்டார் அப்படின்னு உரிமையாக பேசுவார். சில பக்தரெல்லாம் வந்து சாமியை அப்படி கூட்டியாந்துருக்காரு. அவங்களாம் போன ஜென்மத்தில் வந்து அவ்வளோ பெரிய பக்தியாக சாமிகிட்ட இருந்திருக்காங்க. இந்த ஜென்மத்தில் அவங்களுக்கு ஞாபகப்படுத்தி கூட்டியாந்து ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க. சர்க்குருவே சார்.